எதிர்வீட்டு கமலம் கேட்டை திறந்து கொண்டு உள்ளே வர, வா கமலம், என்ன விசேஷம் என்றபடியே அவளை வரவேற்று 6 வயது பேரன் நவீனுடன் கைப்பிடித்தபடியே கமலத்துடன் வீட்டின் உள்ளே நுழைந்தாள் லட்சுமி. இந்த வெள்ளிக்கிழமை மயிலாப்பூர் கற்பகாம்பாள் கோயிலுக்கு போலான்னு இருக்கேன், நீயும் வரியான்னு கேட்டு போத்தான் வந்தேன். லட்சுமியின் வயதை ஒத்தவள் கமலம். கணவனுடன் எதிர் வீட்டில் குடியிருந்தாள். ஒரே மகன் அவளுக்கு. திருமணமாகி மருமகளோடு அவன் ஆஸ்திரேலியாவில் செட்டில் ஆகியிருந்தான். பொழுது போகவில்லை என்றால் சிறிது நேரம் லட்சுமியை தேடி வந்து பேசிக் கொண்டிருப்பாள் கமலம். எத்தனை மணிக்கு போலாம் கமலம்? 8 மணி போல கிளம்பலாமா? இல்ல கமலம், என்னால முடியாதே. நவீனுக்கு ஸ்கூல் வேன் வந்து கிளம்ப எப்படியும் 9 மணி ஆயிடும். அதுக்கு முன்னால என்னால வர முடியாதே என்றாள் கமலம். கமலம் உடனே சிரித்து கொண்டே, ஒரு நாள் கூட பேரனை விட்டுட்டு வரமாட்டியே. சரி, 9 மணிக்கே கிளம்பலாம். எங்க உன் மகனும் மருமகளும் கிளம்பிட்டாங்க? வெளியே போன மாதிரி தெரிஞ்சுதே என்றாள். சினிமாவுக்கு போறாங்க என்றாள் லட்சுமி. ஓ, சினிமாவுக்கா? அப்போ நவீன இன்னைக்கு முழுசா பாத்துக்க வேண்டிய டியூட்டி உன்னோடதுன்னு சொல்லு என்றவள் வீட்டை சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு, பரவாயில்ல லட்சுமி, நீ உன் மருமகளோட எந்த பிரச்சனையும் இல்லாம ஒத்துமையா இருக்க. அவளும் உன்ன மாதிரியே அமைஞ்சது உன் யோகம்தான். உன்னோட அமைதியான இந்த நல்ல குணம்தான் இதுக்கு காரணம். உன்னை போல எல்லா மாமியாரும் அவங்கவுங்க மருமகளை புரிஞ்சுகிட்டு அனுசரணையா நடந்துகிட்டா ஏது பிரச்சனை? மாமியார்னாலே டெரர்னு சொல்ற இந்த காலத்துல உன்ன மாதிரி எல்லாரும் இருந்துட்டா இந்த உலகமே அன்பு மயமா மாறிடும்ல என்றாள். புன்னகையுடன் கமலத்தை பார்த்தாள் லட்சுமி. தலையை அது அப்படியல்ல என்பது போல ஆட்டிக்கொண்டே, அப்படிலாம் இல்ல கமலம், என் குணம் மட்டும் இதுக்கு காரணம் இல்ல, அனுபவம் தந்த பாடம் என்றாள். அனுபவமா? என்ன சொல்ல வர, புரியலையே என்றாள் கமலம். உக்காரு கமலம், நின்னுகிட்டே இருக்க என்று சோஃபாவை ஒதுங்க வைத்தவள், நவீன் செல்லம், உன் கலரிங் புக்கு எடுத்துட்டு வா, கலர் அடிச்சுக்கிட்டே பேசலாம் என பேரனை விரட்டினாள். பிறகு சொல்ல ஆரம்பித்தாள். கமலம், உனக்கு நான் இது நாள் வர சொன்னதில்லல்ல, நான் கல்யாணமாகி புகுந்த வீட்டுக்கு வந்தப்போ என் மாமியார் என்ன ஒரு மருமகளாவே பார்க்கல. ஏதோ போட்டிக்கு அந்த வீட்டுல நுழைஞ்ச ஒரு எதிரியாத்தான் பார்த்தாங்க. நானும் டீச்சர் வேலை பார்த்ததுனால வேலைக்கும் போயிட்டு வீட்லயே எல்லா வேலையும் நான் தான் பார்ப்பேன். வேலைக்கு போறவளாச்சேன்லாம் ஒரு சலுகையும் கிடையாது. எதை செஞ்சாலும் ஏகப்பட்ட குத்தம் குறை, முணுக்குன்னா திட்டுதான். என்னதான் நான் வாய மூடிட்டு இருந்தாலும் தேவையில்லாம வம்புக்கு இழுப்பாங்க.
அதனால வீட்டுல தினமும் பிரச்சனை தான். என்னை பத்தி எங்க வீட்டை பத்தி ஏதாவது என் கணவர்கிட்ட போட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்க சொல்லிதான் அவர் என்கிட்ட கடுமையா இருக்கிறாருன்னு தெரிஞ்சும் நான் பல நேரங்கள்ல பிரச்சனை எதுக்குன்னு சும்மாதான் இருப்பேன். ஆனா எந்நேரமும் அப்படி இருக்க முடியாதுல்ல. ஒரு தடவை அவங்க அண்ணன் இறந்தத எங்க அம்மாவும் அப்பாவும் முறையா நேர்ல வந்து துக்கம் கேட்கல, போன்லயே கேட்டுட்டாங்கன்னு என்னை பிடிச்சு கொடுத்த வசவு கொஞ்சம் நஞ்சம் இல்ல. நானும் பட்டுன்னு அவங்க உடம்பு முடியாம இருந்ததுனாலதான் வர முடியல அத்தைன்னு சொல்லிட்டேன். அதனால அவங்க பேச்சுக்கு நான் எதிர்பேச்சு பேசிட்டேன்னு மானே தேனே பொன்மானேன்னு கவிதைக்கு நடுவுல போடுறாப்புல திட்டுக்கு நடுவுல அவ்வளவு டீப்பா காது கொடுத்து கேட்க முடியாத கடுமையான வசவு வார்த்தைங்க வேற. அந்த அனுபவத்தை அந்த பாடம் இருக்குல்ல, அதை சொல்ல முடியாது. கண்கள் கலங்கியது லட்சுமிக்கு. புடவை தலைப்பால் துடைத்தபடியே தன்னையே நிமிர்ந்து பார்த்த பேரன் தலையை வாஞ்சையாக தடவி கொடுத்து கொண்டே தொடர்ந்தாள். என் பிள்ளை ராமு பிறந்தப்புறம் அதெல்லாம் குறையும்னு பார்த்தா இன்னும் அதிகமா தான் ஆச்சே தவிர குறையல. என் கணவர் என் பக்கமும் நிக்க முடியாம, அவர் அம்மா பக்கமும் நிக்க முடியாம, எனக்கும் புத்தி சொல்ல முடியாம, அம்மாவையும் தட்டி கேட்க முடியாம ரொம்பவும் மனவேதனைப்படுவாரு. இதெல்லாம் ஆண்களுக்கும் தேவையில்லாத டென்ஷன் தானே. அதனால நானும் அவர்கிட்ட நியாயம் கிடைக்கணும்லாம் மல்லுக்கு நிக்கவே மாட்டேன். ஒரு பொண்ண நம்ம மகனுக்கு கட்டிட்டு வந்திருக்கோமே, அவ நம்ம மகனோட வாழ்க்கையில ஒன்னாயிட்டவன்னு நினைக்காத காலம் அது. ஏதோ நான் அவங்க வீட்டுக்கு நேர்ந்து விட்டவங்கிற மாதிரி அப்படிதான் நடந்துப்பாங்க. பல நாட்கள் என் கண்ணீர் தலையணை தான் தாங்கியிருக்கு. ஒரு கட்டத்துல குழந்தைய பாத்துக்க தகுந்த ஆள் இல்லாம தவிச்சப்போ வாழ்க்கையே நரகமாயிடுச்சு. இதுல சினிமா டிராமாக்கெல்லாம் நாங்க எங்க போனோம்? ஒரு துக்க வீட்டுக்கு போகணும்னா கூட, ஒரு அவசரத்துக்கு கூட அவங்க ராமுவ அவங்க கிட்ட விட்டுட்டு போக முடியாது. எந்த பொறுப்பும் எடுத்துக்காம அவங்க எங்களை பேசினதெல்லாம் நினைச்சா எனக்கு இன்னுமே கண்ணீர் வருது. அவங்க சொன்ன சுடுசொல் எல்லாம் என் மனசு நிறைய இன்னும் நிறைஞ்சு கிடக்கு. கெட்ட வார்த்தைகள்னால என்னை திட்டின உடனே அவங்களுக்கு என்ன சுகம் கிடைச்சதோ தெரியாது. ஆனா அவங்களால எனக்கு கிடைச்ச அனுபவம் தான் என் மனசையே தெளிவடைய வச்சது. நான் என் மாமியார் மாதிரி இல்லாம மருமகளோட கஷ்டங்கள் எல்லாம் உணர்ந்து அவளை ஒரு மகளா நடத்தணும்னு முடிவு பண்ணேன். இன்னைக்கும் என் மருமக நாளும் கிழமையானா ஒரு புடவைய உடுத்திக்கிட்டு என் கிட்ட வந்து எப்படியா இருக்கு, எப்படி இருக்கா அத்த அப்படின்னு கேட்டா, அம்சமா இருக்குமா, அப்படியே அம்பிய மாதிரி இருக்கேன்னு சொல்லி நான் அவளை சந்தோஷப்படுவேன், அவளையும் சந்தோஷப்படுத்துவேன். இதுவே என் மாமியாரா இருக்கணும். ஆமா, விளக்கு மாத்துக்கு பட்டு குஞ்சலம், எதுவோ கூட கிடக்க எதையோ மனையில ஏத்தி வச்ச குறையா அப்படின்னு ரொம்ப எரிஞ்சு விழுவாங்க. அவங்க அப்படிலாம் நடந்துகிட்டது என் மனச எவ்வளவு பாதிச்சிருக்கு தெரியுமா கமலம்?
ராமு குழந்தையா இருக்கும்போது 3 மாசத்துல தாய்ப்பால் வத்தி போச்சு. அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா பால் வாங்க என் கணவர்கிட்ட சொன்னப்போ, வத்துன மாட்டை கட்டிட்டு வந்தோம் பாரு, அதான் பால் அத்து போச்சு அப்படின்னு அவங்க சொன்னது இன்னும் என் காதுல சுத்திக்கிட்டே இருக்கு. அன்னைக்கு எனக்கு என் மனசுல ஏற்பட்ட ரணம் இன்னுமே ஆறல கமலம். என் மாமியார நினைச்சுதான் நான் அவங்கள மாதிரி ஒரு போதும் இருக்கக்கூடாதுங்கிற பாடத்தை நானே கத்துக்கிட்டேன். என் மருமகளை ஒரு போதும் ஒரு சின்ன விஷயத்துல கூட வார்த்தைகளாலேயோ இல்ல பிசிக்கலாவோ காயப்படுத்திடக்கூடாதுன்னு கவனமா இருக்கேன். இன்னும் 10 வருஷமோ 15 வருஷமோ நம்ம திடமா இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு உதவியா இருக்கணும். என்ன சொல்ற? கஷ்டப்படுத்தக்கூடாது, மருமக முகம் சுளிக்கிற மாதிரி நடந்துக்க கூடாது அப்படின்னு இருக்கேன். என் மருமக என்னை பார்த்து நாளைக்கு என்ன போல இருக்கணுங்கிற பாடத்தை கத்துப்பான்னு ஒரு நம்பிக்கை தான். அவளும் என்ன போல அவளோட மருமகிட்ட நிச்சயம் அன்பு பாராட்டுவா. இது ஒரு தொடர்கதையா நீடணும். நீ சொன்னது போல இந்த உலகமே அன்பு மயமானதா மாறணும். நான் சொல்றது சரிதானே? 100க்கு 100 உண்மை லட்சுமி. உன் அனுபவம் உனக்கு நல்ல பாடத்தை தான் கத்து கொடுத்துருக்கு. அது உனக்கு மட்டும் இல்ல, உன்னோட பழகுற எங்களை போல உங்களுக்கும் சேர்த்துதான். சரி, நேரமாகிட்டுது, நான் கிளம்புறேன் என்றாள் கமலம். பேரனை முத்தமிட்டபடி கமலத்தை பார்த்து மனம் நிறைந்து சிரித்தாள் லட்சுமி. ஆசிரியர் வேலை பார்த்து ரிட்டையர் ஆனவள் லட்சுமி. கணவர் இறந்த பின் மகன் மருமகளோடு இருந்தாள். பேரன் நவீனை குளிப்பாட்டி ஸ்கூலுக்கு கிளப்புவது, மருமகளுக்கு காலை நேரத்தில் அடுப்படியில் உதவுவது என்று அவள் பொழுதுகள் நல்லபடியாக போனது. புலம்பல் என்பதே லட்சுமியின் அகராதியில் கிடையாது. பார்க்கும் பெண்களுக்கு சற்று பொறாமையாகவே இருக்கும் லக்ஷ்மியை காணும் போது. அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வழக்கமான பரபரப்பு இல்லாமல் மெதுவாக வேலைகளை பார்த்து கொண்டிருந்தனர் மைதிலியும் லட்சுமியும். அங்கு வந்த ராமு, அம்மா இன்னைக்கு மத்தியானம் நானும் மைதிலியும் சினிமாவுக்கு போறோம், டிக்கெட் ரிசர்வ் பண்ணிட்டேன் என்று சொன்னான். போயிட்டு வாங்கப்பா, எங்க போறீங்க வரீங்க, வீடு ஆபீஸ்ன்னு 2 பேருக்கும் பொழுது சரியா போகுது. நவீன நான் பாத்துக்கிறேன். சினிமா முடிஞ்சு 2 பேரும் சாயந்தரம் ஹோட்டல்ல சாப்பிட்டு வாங்க. நவீனுக்கு இடியாப்பம் ரொம்ப பிடிக்கும், வரும்போது வாங்கிட்டு வந்துருங்க என்றாள். மாமியாரை அன்புடன் பார்த்தாள் மைதிலி. தன்னை எளிமையாக அலங்கரித்தபடி கணவனுடன் வரும் மருமகளை பார்த்தாள் லட்சுமி. போயிட்டு வரோம் அத்த. நவீன் அப்பா அம்மாவுக்கு டாட்டா சொல்லு. மகன் மருமகளை ஆசையாக வழி அனுப்பிவிட்டு நவீனோட நேரத்தை செலவிட்டுவிட்டு எதிர் வீட்டு கமலத்திடம் தன் அனுபவ கதைகளை பகிர்ந்து ஒரு குட்டி தூக்கம் போட்டு எழும் முன், தியேட்டர்ல ஒரே கூட்டம், நவீன் எங்க அத்த தூங்கிட்டானா என கேட்டபடியே அலுப்புடன் வீட்டிற்குள் நுழைந்தாள் மைதிலி.
ஹேண்ட்பேக்கை சோஃபாவில் வீசிவிட்டு வாங்கி வந்த சாப்பாட்டு கவரை டேபிளின் மீது வைத்தாள். படத்துல கிளைமேக்ஸ் பயங்கர அழுக அத்தை, அதனால மனசு கொஞ்சம் நல்லா இல்ல, ஒரே தலைவலி என்றவளிடம் அம்மா என ஓடி வந்து கால்களை கட்டி கொண்டான் நவீன். நவீன், அம்மா இப்பதான் உள்ள நுழையறா, போய் முகம் கை கால்லாம் கழுவிட்டு காஃபி குடிச்சிட்டு வரட்டும்பா. நீ நல்ல பிள்ளை தானே, பாட்டிட்ட வா, நான் உனக்கு ஒரு கதை சொல்றேன். ஸ்கூல்ல சொல்லி கொடுத்த ரைம்ஸ சொல்லு பாக்கலாம். பேரனை தன்னோடு அணைத்து கொண்டாள் லட்சுமி. மைதிலி, பால் அடுப்புல சூடா காய்ச்சி வச்சிருக்கேன், ரெண்டு பேரும் காஃபி கலந்துக்கம்மா. சரி அத்த என்றபடியே காஃபியை கலந்து குடித்தபடி சோஃபாவில் அமர்ந்திருக்கும் மருமகளிடம் வந்தாள் லட்சுமி. பிள்ளையார் கோயில் வரைக்கும் போயிட்டு வரேன். நவீன் பக்கத்து வீட்டுக்கு விளையாட போயிருக்கான். ராத்திரி சமையலுக்கு காய்கறி எல்லாம் நறுக்கி மேடையிலேயே வச்சிருக்கேன், வரட்டுமா? போயிட்டு வாங்க அத்தை, இருட்டுறதுக்குள்ள வந்துருங்க. அனுசரணையான மாமியார். வேலைக்கு போகும் மருமகளின் கஷ்டத்தை உணர்ந்து நடந்து கொள்பவள். அன்போடும் பிரியத்தோடும் பழகும் லட்சுமியின் கனிவான குணம். மைதிலியும் மாமியாரிடம் அன்போடு நடந்து கொள்வாள். மைதிலி, மணி 10 ஆச்சு, இன்னும் அடுப்படியில என்னமா செய்யற? வர வழியில பட்டாணி வாங்கிட்டு வந்தேன் அத்த, அத உரிச்சு வைக்கிறேன் அத்த. காலையில நம்ம சமைக்க சுலபமா இருக்கும்ல. என்னம்மா நான் செஞ்சு தர மாட்டேனா? பொழுதுக்கும் ஆபீஸ்ல வீட்லயுமா உழைக்கிற, நேரத்துக்கு படுக்க வேண்டாமா நீ? இங்க கொடு, நான் உரிச்சு வைக்கிறேன், நீ போ, ராமு தூங்காம உட்கார்ந்துருக்கான். மனசு விட்டு பேச கூட உங்க ரெண்டு பேருக்கும் நேரமே கிடைக்க மாட்டேங்குது. அத்தை, முழங்கால் வலின்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, வலிக்கு ஆயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து அலமாரியில வச்சிருக்கேன், ஞாபகமா எடுத்து தேய்ச்சிக்கிட்டு படுங்க. ஆகட்டுமா, நீ போய் படு. இப்படி ஒருவருக்கொருவர் அனுசரணையாக அன்பு தாண்டவமாட பேசிக்கொள்வார்கள். மருமகள் என்பவள் தன் வீட்டுக்கு வந்தவள் இல்லை, தங்கள் வீட்டோடு ஒன்றானவள் என நினைக்கும் ஒவ்வொரு மாமியாருக்கும் இந்த கதை சமர்ப்பணம்.